அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பில் வாங்கிட்டு வந்த ஆடுகள் பூரா அப்படியே நிப்பாட்டியாச்சு.
இருக்கு இருக்கு, கொஞ்சம் நிற்கணும், அப்போ தான் வரும். இல்லை யாரும் ஓடிடும்.
ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு 12 ஆடும் இப்போ வாங்கின ஒரு 28 ஆடும் சேர்ந்து வந்து அப்படியே நிப்பாட்டி
அந்த ரெண்டு வந்துச்சுனாக்கா அதோட சேர்ந்துறேன்.
அதோடு சேர்ந்தா போய் வேஸ்ட்டு.
ஒரு மேய்ச்சலுக்காக நிற்கிறோம்.
அதோடு சேர்ந்தா அப்புறம் மாக்கு மாக்கு தவிட்டு ஓடி போயிடும்.
காலையில் எந்திரிச்சோன்னா
இல்லை,
இது என்ன அது பக்கத்தில் மனுஷனே போக முடியாது, அது ஓடிடும்.
செட்டிலேருந்து பாருங்கள் அப்படியே கூட்டமாக அலையுதுங்க. அப்படி கூட்டமாக அலைஞ்சு அப்படியே மேய போகுதுங்க.
அது இந்த ஆள் பேர் இருக்கக்கூடாது. நான் ஒரு ஆள் போனேன்னா கஷ்டப்படும்.
அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே. நம்ம கொய்யா தோப்பில் ஃபஸ்ட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ஆடை வாங்கி விற்றுருக்கோம்.
மேய்ஞ்சிடும் அவ்வளோதான்.
இந்த 6 மாதம் விற்றதுக்கப்புறம் தான் நம்ம லாபம் என்ன ஏதுன்னு தெரியும். இப்போதைக்கு இதை வாங்கி விட்டாச்சு. அதுவும் அது வாட்டுக்கு நல்லா சாப்பிட்டுவிட்டு தெரியுதுங்க. இங்கே பாருங்க, உள்ளே தெரியுதுங்க. அப்படியே லைட்டாக தூறல் வந்துட்டே இருந்துச்சு. அந்த தூறலில் அப்படியே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு உள்ளே அந்த கொய்யா தோப்பு கிடக்கிற புல்லெல்லாம் நல்லா தின்னுட்டு கொய்யா இலையையும் கடிக்குதுங்க. ஒரு சில ஆடுங்க, ஒரு சில ஆடுங்க கடிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு சில ஆடுங்க அப்படியே கடிக்குதுங்க. அப்படியே குரூப் குரூப்பாக பிரிஞ்சிருச்சு. அப்படியே 10 ஆடுங்கிட்டு போய் 20 ஆடுன்னு பிரிஞ்சிச்சு. நம்மளை பார்த்தா தெரிச்சு ஓடுது. அவ்வளோ அழகாக அப்படியே போய் மேயுதுங்க. இப்போ தான் வந்து மேய்ச்சிருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் தான் புல்லு தான் திங்குது. இனிமேல் தான் தீவனம் நம்ம கொடுக்கணும். பட் இது புல்லை நல்லா இப்போதைக்கு நிறையா புல் இருந்துச்சு. மழை பெஞ்சிருக்கனால புல்லை சாப்பிட்டுட்டே இருக்குது. புல் இல்லாட்டினா தான் நம்ம தீவனம் கொடுக்கணும். நம்ம இந்த பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த செம்பரி ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதாக இருக்குது. இப்போ வாங்கிட்டு வந்து விட்டனால எல்லோரும் நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இது அதெல்லாம் ஏற்கனவே ஒரு 2 குட்டி இருந்துச்சு. எல்லாம் நல்லா இதை பண்ணி அப்படியே நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நம்ம இதில் பார்த்திங்கன்னா அந்த தோப்புக்குள்ளே நிறையா புல் இருந்துச்சுங்க. அதுதான் முதல்ல அந்த ஆடே வாங்கினது. இந்த புல்லை பூரா பார்த்திங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அது ஆடுக்கு நல்லா மேயுதுங்க. எல்லாம் அப்படியே வரிசையாக ஒன்று சொன்னாப்புல மேயுது. இந்த புல் நம்ம பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புல் கிடந்துச்சு. அந்த புல்லாம் ஓரளவுக்கு நல்லா அப்படியே ஒட்ட மேயுதுங்க. பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த ஓரத்தில் அங்கிட்டு வந்து புல் நிறையா இருந்துச்சு. அதை பார்க்க பார்த்து பார்த்து அப்படியே மேய ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே வந்துருச்சுங்க. ஒரு குரூப்பு இந்த பக்கம் தெரியுது, இன்னொரு குரூப்பு செட்லேயே இருக்குது. அதை நம்ம அப்படியே கொஞ்சம் பற்றிட்டு வரணும். அது கொஞ்சம் நேரம் ஆகணும், அங்கிட்டு படுத்து கிடக்கு. பட் இந்த ஆடுகளை தான் நம்ம பார்த்தோம். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது மேய வந்துருச்சுங்க. ஒரு சில ஆடுகள் அப்படியே செட்டுக்கு இருந்துச்சு. வாங்க செட்டில் போய் இருக்க ஆடுகளை பார்த்து அப்படியே எங்களை பற்றி விடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளாடை பார்த்தீங்களா? வெள்ளாடும் ஒரு 2 வாங்கி வச்சுருந்தேன், 2 குட்டியை. அது பாருங்கள் நின்றுக்கிட்டு இருக்கு. இது இதோட மேயுதுங்க. ஆனால் வெள்ளாடு செம்பரி ஆடு சேர மாட்டேங்குது. அது அது பாட்டுக்கு மேயுது, இது பாட்டுக்கு இருக்குது. இந்த அப்போ தான் போகுதுங்க. அசால்ட்டாக நகலுதுங்க. மெதுவாக அப்படியே நக நகன் நக நகன்னு மேய போகுதுங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சி இருந்துச்சு. இந்த புல்லெல்லாம் நல்லா நெருக்கி மேய்ஞ்சிச்சுங்க.
இது என்னத்துக்கு பயன்படுது?
எந்த கிட்டத்தட்ட 30 34 ஆடு அப்படியே மேய்ஞ்சிச்சு.
ஏய்.
சூப்பராக இது பண்ணிச்சுங்க. இந்த நம்ம டெய்லி இந்த பண்ணையில் எப்படி ஆடுகள் நம்ம வளர்க்குறோம், கோழிகள் வளர்க்குறோம் அப்படின்றத நம்ம சேனலில் டெய்லி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்முடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம ARIVOM AGRI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம நிறையா வீடியோக்கள் இந்த ஆட்டு பண்ணை எப்படி போகுது, கோழியோட இது என்ன பண்ணுதோம், கொய்யா தோப்பு, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து விவசாயத்தை பற்றி அனைத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்முடைய வீடியோக்கள் பார்க்க முடியும். இந்த ஆடோட வளர்ச்சிகளை நம்ம வாரம் வாரம் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு வாரமும் நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த ஆடு போகிற ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.